அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எட்ட நினைக்கும் எல்லைகளை எட்டி பிடிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு அனைவருக்கும் அமையட்டும். வாழ்க்கையில் எல்லா சந்தோஷ வளங்களும் நிறையட்டும்னு உங்க எல்லாரையும் வாழ்த்திக்கிறேன். புத்தாண்டை எப்படி எல்லாரும் சிறப்பாக கொண்டாடிங்களான்னு சொல்லுங்க. இது வந்து நேத்திக்கு எடுத்த வீடியோ. இன்னைக்கு போட்ட கோலம் இதுதான். எப்படி இருக்குன்னு அதையும் மறக்காம சொல்லிடுங்க. காலை டிஃபனுக்கு முடக்கத்தான் தோசையும் கார சட்னி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு. மதிய லஞ்சுக்கு பாறை மீனும் எறாவும் வாங்கியிருந்தேன். அதுக்கு முந்தின நாளே கவலை மீன் வாங்கி மசாலா போட்டு வச்சிருந்தேன். அதை போட்டு குழம்பு வச்சு கூட இருக்கிற தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சிடலான்னு குழம்பு வச்சாச்சு. இந்த மீனை நல்லா வறுத்துட்டு கூடவே எறா தொக்கு வச்சு மதிய லஞ்சை சூப்பராக முடிச்சிட்டோம். எப்போதும் வழக்கம் போல நியூ இயர் அப்படின்னா நைட்டு வந்து கேக் செஞ்சு வெட்டுறது வழக்கம். பசங்க இந்த தடவையும் கேக் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு brownie cake தான் செஞ்சிருந்தேன். முட்டை ஓவன் சர்க்கரை இல்லாமல் சூப்பராக வந்து கோதுமை மாவுல செஞ்சது. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அதை கட் பண்ணி சாப்பிட்டாங்க. சரி பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டணுமே அப்படின்னு சொல்லி மறுபடியும் இன்னொரு கேக்கு செஞ்சேங்க. ஸோ இப்படியே நேற்று ஃபுல்லாக கேக்கு செய்யறதுலேயே போயிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் நியூ இயர் எப்படி கொண்டாடுவீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.